இப்போ நான் சொல்ல போகிறது வந்து எங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவம். அது எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லி சொல்லி அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கிற சம்பவம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கேளுங்க, உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கள் ஊரில் வந்து ரொம்ப பெரிய ஒரு தலைவர். அவர் வந்து எம்ஜிஆர் கூடவே வந்து இவர் அங்கே போனாலும் எம்ஜிஆர் கூட தான் சாப்பிடுவார். எம்ஜிஆர் எங்கள் ஊர் சேலம் மாவட்டம் வந்தாலும் அவங்க வீட்டில் தான் சாப்பிடுவார். ஏற்காட்டில் அவரது எஸ்டேட்டெல்லாம் இருக்குது. அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர். அவரோட பையன் வந்து ஒரு தடவை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு 3 பேர் ட்ரிபிள்ஸில் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ சாகுல்ஹமீத் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவங்கள நிறுத்தி எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அது வந்து ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும் அப்போல்லாம் தியேட்டர் வந்து. அங்கேருந்து வரேன்னு சொன்ன உடனே, அவ்வளோ சின்ன பசங்க நீங்கள் இவ்வளோ திமிரா நீங்கள் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு இப்படி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டில் ஃபோன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சரி நம்பர் சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டு கால் பண்ணி, இது மாதிரி உங்கள் பசங்க ட்ரிபிள்ஸில் வந்தாங்க, நான் கூப்பிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறேன், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொன்னாராம். உடனே இவர் வந்து வெடிக்கிறதுக்குள்ளே அங்கே போயிருக்கிறாரு. போய் அவர் எதுவுமே பேசலையாம். ஏதோ கையெழுத்து போட சொன்னால் போலீஸ் சொல்லிவிட்டு அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தாராம், இப்படி நடு ராத்திரியில் பிள்ளைங்களை அனுப்பாதீங்க, 3 பேர் சேர்ந்துட்டு இவ்வளோ தூரம் 20 கிலோமீட்டர் பக்கமாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் எதுவுமே வந்து பேசாமல், நாளைக்கு இந்த நேரம் நீ இந்த சீட்டில் இருக்க மாட்டே, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். அப்புறம் அடுத்த நாளே வந்து, அன்றைக்கி யார் முதலமைச்சராக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அடுத்த நாளே வந்து அவருக்கு அடுத்த நாள் மதியானம், இது வெடிக்கிறதுக்குள்ளே நடந்துருச்சு, அடுத்த நாள் மதியானமே அவருக்கு ஆர்டர் வந்துருச்சான், ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் இருக்கும், 20 வருஷம் கழித்து ரிட்டர்ன் வரும்பொழுது அதே பையன் மேலே ஒரு டீச்சர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க அதே போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட. அப்போ அவர் இன்ஸ்பெக்டராக இருந்தார். அவர் பேர் சாகுல்ஹமீது. அவர் வந்து அவர்கிட்ட போய் ஒரு மிஸ் டீச்சர், கவர்மெண்ட் டீச்சர், அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்கள நான் பார்த்துருக்குறேன், அவங்கக்கிட்டலாம் படித்ததில்லை. அந்த ஸ்கூல் வேறு, எங்கள் ஸ்கூல் வேறு. செம்ம கௌதமி குருசிஷனில் இருப்பாங்களே அப்படி இருப்பாங்க, செம்மையாக இருப்பாங்க. அவங்க ஏதோ பஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ரோட்டில் நடந்து வந்திருக்கிறாங்க. அப்போ இவர் போய் ஏதோ கைப்பிடிச்சி இழுத்துருக்கிறாரு. அவங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது மேக்ஸிமம் அது அவர் மேலே, அவங்க வீட்டு மேலே யாரும் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணவே மாட்டாங்க. அந்த மிஸ் ஏதோ வெளியூர் மிஸ் போல் தெரியுது, உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அவர் வந்து இதோட அட்ரஸ்ஸு, இதனோட பேர் எல்லாம், ஊர் எல்லாம் பார்த்துட்டு, ஓ இவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே, இவங்க ஒரே நாளையில் ட்ரான்ஸ்ஃபரே பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பழைய பஞ்சமும் கொஞ்சம் இருந்திருக்குது. உடனே பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 2 ஜீப்பு அங்கே அங்கே இங்கே எல்லாம் சொல்லி ஒரு 4 ஜீப் எடுத்துக்கிட்டு விசாரணைக்காகவே வந்திருக்கிறார். ஆனால் என்னன்னா 20 வருஷத்தில் காலத்தின் மாற்றம், இவங்களுடைய செல்வாக்கு எல்லாமே அழிஞ்சிருச்சு. அப்படியே சப்ஜெக்டாக அழிஞ்சு இப்போல்லாம் வந்து தர தரன்னு அடித்து ரோட்டில் இழுத்துட்டு போனால் கூட திரும்பி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு அந்த குடும்பம். அப்போ வந்திருக்கிறாரு. இத்தனை ஜீப் வந்து அவங்க வீடெல்லாம் வந்து வீடு மட்டும்தான் இருந்தது, மற்றபடி சொத்து எல்லாமே போயிடுச்சு. அவங்க வீட்டில் எவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாங்க, அவங்கள யாருமே இல்லை, எல்லாம் அவங்களே வேலை செய்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து அந்த பெரிய மனுஷர் உட்காந்துட்டு இருந்தாராம். இவர் போய் நின்று, இது மாதிரி உங்கள் பையன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அவர் பார்த்துட்டு, என்ன ஞாபகம் இருக்குதா, என்னை ஒரே நைட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாராம்.
அப்போ அவருடைய நிலைமையெல்லாம் இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம், சரி நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் கூட்டிகிட்டு போங்க, இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார் அந்த பெரியவர். அப்போ வந்து நான் உயிரோடு இருக்கிற பாம்பு அடிக்கிறதுக்கு தான் வந்தேன், செத்த பாம்புன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மன்னிச்சு விட்ருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கைப்பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு அடி அடிச்சிருக்கிற அதோடு விட்ரு அப்படின்னு சொல்லி டீச்சர்கிட்ட சொல்லிவிட்டு, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, உங்களை கடவுள் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாரு பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ மேலே இருந்தவங்க எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கீழே வந்திருக்கிறீங்க, நான் இங்கேருந்து போகும்போது சாதாரண போலீஸாக போனேன், இன்றைக்கி வந்து நான் இன்ஸ்பெக்டராக வந்திருக்கிறேன், நாளைக்கு எனக்கு ப்ரமோஷன் வேறு மாதிரி வரும், உங்கள் பையன் இப்படி ரோட்டில் நடந்திருக்கிறான், என் பையன் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜீப்பெல்லாம் ஏன்டா எடுத்துகிட்டு வந்தோன்னு நினச்சிட்டு போயிட்டாராம். ட்ரான்ஸ்ஃபருங்கிறது நீங்கள் நினைக்கிற ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, கடவுள் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொன்னாராம் அந்த சாகுல்ஹமீது.